ஒரு கிராமத்து பாட்டி ஒருத்தி சேவை ஒன்ன வளர்த்தா. அவ நேரம் அந்த பாடாவதி ஊர்ல வேறு யாருக்கிட்டையும் எந்த சேவலும் இல்ல. அதிகாலையில அது மாட்டுக்கு கூவும். கூவுன உடனே விடிய ஆரம்பிக்கும். இவ எழுந்து அடுப்ப பத்த வைப்பா. அவளோட ஊரே எழுந்திருச்சிடும். அடுப்பு எரிச்சுக்கிட்டு இருக்கிற பாட்டி கிட்ட வந்து நெருப்பு வாங்கிட்டு போய் சமையல் செய்ய ஆரம்பிப்பாங்க ஊர்க்காரங்க. இப்படியே தினமும் நடந்துச்சு. நாளாவ நாளாவ கிழவிக்கு கிறுக்கு பிடிச்சு பிடிச்சு ஆணவம் ஆரம்பிச்சிருச்சு. என்னோட சேவல் கூவுறதுனாலதானே இந்த ஊரே விடியுது. நானும் காலங்காத்தால எழுந்துச்சுக்கிறேன், அடுப்பு பத்த வைக்கிறேன். நான் அடுப்பு பத்த வைக்கலன்னா, நெருப்பு கொடுக்கலன்னா எவ வீட்டுல அடுப்பு எரியும்? இப்படி ஆணவமும் கிறுக்கும் தலைக்கேறி போச்சே. ஒரு நாள் ஒரு முடிவுக்கு வந்துட்டா. சேவலை தூக்கிட்டு கண்காணா ஊருக்கு போலான்னு பயணப்பட்டு கிளம்பி போயிட்டா. இன்னுமே இந்த ஊர்ல எப்படி விடியுதுன்னு பாப்போம், நெருப்புக்கு என்ன செய்வாளுகன்னு பாப்போம். ஒரு வாரம் ஓடி போச்சு. பாட்டியை தேட ஆரம்பிச்சுட்டாங்க ஊர்க்காரங்க. தூரத்து ஊருக்கு போனதை கேள்விப்பட்டு தேடி போய் கண்டுபிடிச்சு குசலம் விசாரிச்சாங்க. ஊர்க்காரவங்களை பார்த்த உடனே அந்த பாட்டி கேட்டாலாம், என்னோட சேவல் இல்லாம அங்க ஊர்ல விடியுதா? எல்லாரும் காலையில எந்திரிக்கிறீங்களா? என்னோட நெருப்பு இல்லாம நீங்க அடுப்பு பத்த வைக்கிறீங்களா? சமையலுக்கெல்லாம் என்ன பண்றீங்க? இப்படித்தான் பூனை கண்ணை மூடிக்கிடுச்சான், உலகமே இருண்டு போய் கிடக்குன்னு வசனப்பட்டுக்கிடுச்சான். பூமி சூரியனை சுத்துகிறதோ இல்லையோ, இந்த தலைக்கிருக்கு மனுஷாலை தாறுமாறா சுத்திக்கிட்டு தான் கிடக்கு. அறியாமை என்பது ஒன்றும் தவறல்ல, ஒன்றுமே அறியாதிருப்பது தான் தவறே. அறியாமை ஆட்சி செய்யும் நாட்டில் அறிந்தவராய் வாழ்வது அவலட்சணம். அறியாமையின் உச்சமே நான் அறியாமையில் இருக்கிறேன் என அறியாதிருப்பதே. ஆகச் சிறந்த அறியாமை என்பது யாதெனில், நமக்கு பிடிச்ச மாதிரி நாமே இல்லாத போது நமக்கு பிடிச்ச மாதிரியே அடுத்தவங்களும் இருக்கணும் என்று நினைப்பதுவே ஆகும்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை கேட்டாச்சு. அதோட நம்ம